ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான மாட்டல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. ரொம்ப நாள் ஆச்சு மாட்டல் கலெக்ஷன்ஸ் போஸ்ட் பண்ணி. நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. லைக் ஸ்ட்ரெயிட் மாட்டல் அண்ட் சைட் மாட்டல், சுத்து மாட்டல் எல்லாமே வந்திருக்கு. ஸோ எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்ம கலெக்ஷன்ஸில் எல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் மாடல், லைக் இந்த பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு அழகான டபுள் லைன் மாடல் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லுமே நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஸோ சிமிலர் உங்களுக்கு வந்து சேல்ஸ்க்குமே அவைலபிள். இது வந்து only for give away gift. So first நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரெயிட் மாடல் ப்ளைனில் மைக்ரோவில் வரக்கூடிய இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 rupees plus shipping charge. 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 150 plus shipping. Super pretty. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு ஃபீலில் அப்படியே உங்களுக்கு வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பர் மாட்டல் டைப்பு. இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஜிமிக்கி வச்சுருக்கீங்கன்னா ஜிமிக்கி கூட அது கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் வரும். பேக் சைடில் சூப்பராக இருக்குது. கஃப் இயரிங்காகவும் வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட கிட்ஸுக்கு வந்து காது குத்தாமல் இருக்குது, அப்படி வந்து ரெடிமேடாக போடணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். பேக் சைட் வந்து close settings, emerald with white colour ஸ்டோன்ஸில் வருது. 350 rupees plus shipping charge. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் பேரோட ரேட்டு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 350 plus shipping. Super quality. 350 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு super forming bracelet, sorry forming மாட்டல் இந்த டைப்பில் வரும். ஸோ இது ரியல் கோல்டு ஒர்க்கில் அப்படி வரும். 299 rupees plus shipping வரும். ஸோ இது வந்து சுத்து மாட்டல் பேட்டர்ன். 299 ப்ளஸ் ஷிப்பிங். 299 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ரியல் கோல்டு பேட்டர்னில் ரூபி எம்ரால்டு எனாமல் ஒர்க்கோட வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைடு மாட்டல் இந்த பேட்டர்ன்ஸில் சூப்பராக இருக்குது. பால்ஸ் ஒர்க்கோடு வருது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து அப்படியே உங்களுக்கு கோல்டு பேட்டர்ன்ஸ்லேயே வரும். ஸோ லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்றது. சிம்பிளாக அழகாக சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 280 rupees plus shipping, 280 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். சாரி, 280 ப்ளஸ் ஷிப்பிங், 280 கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் ப்ரிட்டி மாட்டல், 280 ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாடலுமே இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அண்டு 3 லைன்லேயுமே அவைலபிள் இருக்குது. 3 line, 2 line and 2 லைன்லேயே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸோடு வர மாதிரி இந்த டைப். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பால்ஸ் ஒர்க்கோட நான் வியூ காமிக்கிறேன். இது ஃபுல்லாக பால் ஒர்க்கோட வரும். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ மோஸ்ட் வாண்டட்னே சொல்லலாம். இது எல்லாமே ரொம்ப நாள் கழித்து இந்த ஐட்டம்ஸ் ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து பழைய வீடியோஸ்லாம் இருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து கேட்டிருக்கீங்க. நான் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருப்பேன். ஸோ சிமிலர் உங்களுக்கு வந்து, ஸோ not exact, கொஞ்சம் சிமிலர் பேட்டர்ன்ஸோடு வந்திருக்கு. 3 லைனில் வருது உங்களுக்கு. 350 rupees plus shipping வரும். 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரீபாலிஷிங், நீங்கள் ரீபாலிஷிங் பண்ணிக்கலாம். அண்ட் ரெகுலர் நம்ம மோஸ்ட்டாக இந்த மாதிரி மாட்டெல்லாம் ரெகுலர் வேர் பண்ண மாட்டோம், வச்சு தான் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம இயர்ஸ் கணக்கில் யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் ரீபாலிஷிங்கும் உண்டு. 350 rupees plus shipping. ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. நிறைய டிசைன்ஸ் வந்து லைக் குட்டி குட்டியாக அழகழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 180 rupees plus shipping வரும். 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ப்ளைன் பேட்டர்ன்ஸில். ஸோ இங்கே கையில் வச்சுருக்கும் போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத. நம்ம வேர் பண்ணும்போது கோல்டு இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு ஃபினிஷிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 180 rupees plus shipping, 180 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். அடுத்து ஒரு சூப்பர் பேட்டர்ன், லைக் இது எல்லாமே ஸ்ட்ரெயிட் மாடல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாடலு. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. 150 rupees plus shipping, 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட் மைக்ரோ அண்ட் ஃபார்மிங் வந்து ஒரே ஒரு பேட்டர்ன் தான் போட்டிருப்பேன். இது எல்லாமே மைக்ரோவில் வருது. ஸோ வேறு லெவலில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரியல் அந்த கோல்ட் டச் அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்த மாடல் பார்க்கலாம். அடுத்து வந்து மாட்டல். ஸோ நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண இந்த டைமிங்கில் பார்த்திங்கன்னா இந்த மாட்டல் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போட்டிருப்போம். இந்த மாட்டல் இல்லாத காம்போவே இருக்காது. ஸோ கோல்டில் மோஸ்ட் ட்ரெண்டிங் மாட்டல்னே சொல்லலாம். இது சூப்பரான ஒரு மாட்டல் அண்ட் மோஸ்ட் ட்ரெடிஷ்னல் மாட்டல் சொல்லலாம். சூப்பரான ஒரு மூவிங்கில் இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு இந்த பேட்டர்ன்ஸில் எல்லாமே. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். இது இதிலே சின்னது வந்து உங்களுக்கு 130 ருபீஸ் வரும். ஸ்மால் சைஸ்மே இதில் இருக்குது. 130 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து 150, இது வந்து 130. ஸோ உங்களுக்கு எந்த பேட்டர்ன் வேணுமோ அந்த பேட்டர்ன் நீங்கள் அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 130 அண்ட் 150 ரெண்டு பேட்டர்ன்ஸ் அவைலபிள். ஸோ சைஸ் வந்து நீங்கள் லென்த் வந்து சேமாக தான் வரும். பட் அந்த பிரெட் அந்த வித்து மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிமனாகவும் மெல்லிசாகவும் வரும். So real gold patterns wear பண்ணால் அப்படியே ஒரு கோல்டு லுக்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கோல்டு இயரிங் வேர் பண்ணியிருக்கும் போது இது போட்டிருந்தா கூட, மிக்ஸ் பண்ணி போட்டால் கூட அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாதுன்றதை சொல்ல வரேன். அடுத்து ஒரு சூப்பர் மாடல், டிஸ்கோ மாடல் சொல்லுவாங்க இது. ஸோ இந்த மாடலுமே இப்போ வந்திருக்கு ஸ்டாக். ஸோ இது நம்ம போட்டதில்லை, இது ஃபஸ்ட் டைம் போடுறோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. கையில் எடுக்கும் போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக, அவ்வளோ ஒரு கோல்டில் டச் பண்ணால் என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலோட சூப்பராக வருது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 130 rupees plus shipping, 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு ஒர்க்கில் அப்படி உங்களுக்கு வருது. சூப்பராக இருக்குது. நீங்கள் காம்போ ஏதாவது ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அது கூடவே சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை இது மட்டும் இண்டிவிஜுவலாக எடுக்கிறீங்கன்னா இது மட்டும் இண்டிவிஜுவலாக ஷிப்பிங் பே பண்ணணும். எந்த ப்ராடக்ட்டுமே ஃப்ரீ ஷிப்பிங் மென்ஷன் பண்ணலாம், ஃப்ரீ ஷிப்பிங் கண்டிப்பாக இல்லைங்க. எல்லாமே ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் மாட்டல் எல்லாமே நம்ம காமிச்சாச்சு. அண்ட் இதில் டீகாஸ் வந்து ஒரு பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு அண்ட் ஸ்டோன் பேட்டர்ன் வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம ப்ளைன் பார்த்தோம், இப்போ ஸ்டோனுமே பார்க்கலாம். ஸோ ஐம்போனில் உங்களுக்கு டீக்கா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் அவைலபிள் இருக்குது. Multi colour and full white colour ரெண்டு colours combinations available. 350 rupees plus shipping, 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு ஐம்போன் மாட்டல், ஸ்டோன் வச்ச மாட்டல்ஸுமே அவைலபிள் இருக்குது. அதுவுமே நம்ம பார்க்கலாம். அதில் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் அவைலபிள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் அண்ட் பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் வருது. 450 rupees plus shipping, 450 ரூபா plus shipping, back side close செட்டிங்ஸோட. இது நம்ம ஸ்ட்ரைட் மாட்டலாவோ இல்லைனா சைட் மாட்டல் எப்படி வேணாலும் நம்ம வேர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு லென்த் வந்து உங்களுக்கு இதில் வரும். வெறும் 450 ரூபா plus shipping, back side close settings. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு நல்ல பெரிய சைஸ் மாட்டல் like red with white colour ஸ்டோன்ஸில் back side வந்து உங்களுக்கு இதே மாதிரி க்ளோஸ்டு வரும். கோல்டு டச்சில் அப்படியே உங்களுக்கு இருக்கும். ஸோ இது ஹூக் கூட நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான ஃபினிஷிங். ரேட் வந்து உங்களுக்கு 550 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங், 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.